Welcome to Kids Show Channel.
மதுவாசனைக்கும் பேய்க்கும் நடுவில். மணிகண்டன் அந்த ஊரின் பெயர் பெற்ற நைட் வாக்கர். காரணம், ஒவ்வொரு இரவும் கடையிலிருந்து குடித்துவிட்டு சுருட்டிய பாதையில் பாடிக்கொண்டே வீட்டுக்கு திரும்புவான். அந்த நாள் சற்று அதிகம். இன்னும் ஒரு குவளை என்று சொல்லி கண்கள் அரை மூடி கால்கள் அரை குதித்து அவன் கிளம்பினான். வீட்டுக்குச் செல்லும் குறுக்குப் பாதை. ஊரார் எல்லாம் பயப்படும் பழைய பங்களா வழி. பேய் இருக்குன்னு சொல்றாங்க. நான் தான் பேய்க்கே பேய் என்று மணிகண்டன் சிரித்தான். திடீரென கர் என்ற சத்தம். அவன் திரும்பிப் பார்த்தான். காற்றே, அடே காற்றே, சும்மா இரு என்று கத்தினான். பங்களாவின் கதவு தானாக கீச் என்று திறந்தது. மணிகண்டன் தைரியமாக உள்ள போனா டாய்லெட் இருக்குமா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்றான். உள்ளே பழைய நாற்காலி ஆடுகிறது. சுவர் நிழல்கள் நகர்கின்றன. அவன் பயந்து அம்மா என்று சொல்ல பின்னால் ஒரு குரல், ஏய்! மணிகண்டன் நடுங்கி திரும்ப ஒரு பேய். பேய், நீ யாரு? மணிகண்டன், நான் தண்ணி குடிச்சிட்டேன். பேய் கண்கள் சுழல, நானும் 100 வருஷமா குடிக்காம இருக்கேன் என்று சலிப்புடன் சொன்னது. அடுத்த நொடி மேலிருந்து சங்கிலி சத்தம். மணிகண்டன் பயந்து ஓட திடீரென கால் சறுக்கி விழுந்தான். விழுந்த இடத்தில் பழைய கண்ணாடி. அதில் பிரதிபலிப்பு. தன்னையே பார்த்து அவன் கத்தினான். ஐயோ, நான் பேயா? பேய் சிரித்தது. இல்லே, குடிச்ச மனிதன். அந்த சிரிப்பில் பயம் கரைந்தது. பேய் அவனை வெளியே வழிநடத்தியது. இனிமே இந்த வழி வேண்டாம் என்று சொல்லி மறைந்தது. மறுநாள் முதல் மணிகண்டன் நேராக வீட்டுக்கு. ஊரார் கேட்க அவன் சொன்ன பதில், பேய் பயமில்லை, குடிதான் பயம்.
Like, subscribe, share, comment, and click bell icon.